ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசை, இட்லி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி நம்ம வந்து ஒரு தக்காளி குருமா தான் செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு தாராளமாக தேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நான் உடைக்காத கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் உடச்ச கடலை வச்சுருந்தாலும் சரி, அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருக்கனால நீங்கள் பெரிய பச்சை மிளகாய் சேர்க்குறீங்க அப்படின்னா 1 மிளகாய் இல்லாட்டி 2 மிளகாய் சேர்த்தா போதும். சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம குருமா செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் லேசாக ஹீட் ஆனதும் இதில் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் லேசாக ஹீட் ஆனதும் இதில் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு துண்டு பட்டை நான் உடச்சி சேர்த்துருக்கேன். 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக பொரிஞ்சதும் நம்ம இது கூடவே கொஞ்சமாக வந்து கல்பாசி வந்து சேர்த்துக்கலாம். கல்பாசி பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து 3 பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த குருமா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதும் ஒரு 4 தக்காளி வந்து நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து தக்காளி குருமா செய்கிறதுனால நான் வந்து 4 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸாக இருந்தாலும் சரி, பெரிய தக்காளியாக இருந்தாலும் சரி, 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் வந்து கல்லுப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க.
மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தக்காளி சேர்த்துட்டு இந்த மசாலாவெல்லாம் போட்டு ஒன்றா கலந்து விடும் பொழுது நமக்கு வந்து மசாலாவும் சீக்கிரம் வெந்துடும். நமக்கு தக்காளியும் கூட பார்த்திங்கன்னா மசிஞ்சு வரக்கூடாது. நமக்கு வந்து பாதியாக வெந்திருக்கணும், பாதியாக தக்காளி பார்த்திங்கன்னா முழுசாக இருக்க மாதிரி இருக்கணும். நம்ம வந்து இதில் தக்காளி மட்டும்தான் சேர்த்து தக்காளி குருமா செய்ய போகிறோம். ஸோ எந்த வெஜிடபிளும் சேர்க்கலை. அதனால் தக்காளி வந்து ஃபுல்லாக மசிகிற அளவுக்கு நீங்கள் வேக விட்டுடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து வேக வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தக்காளி ரொம்ப வெந்து வந்துடும். இப்போது ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து குக் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு வெந்து வந்தால் சரியாக இருக்கும். தக்காளி இது போல் ரொம்ப மசிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு ஒன்றும் பாதியமாக வெந்து வந்தாலே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு டைம் அலசி விட்டு இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடிக்கும் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் 1 கப் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கெட்டியாக வேணும் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க தண்ணியே சரியாக இருக்கும். நல்லா வெந்து வரும்பொழுது நமக்கு வந்து நல்லா குருமா திக்காக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வைங்க. நல்லா வந்து நமக்கு வந்து குருமா நல்லா வெந்து திக்காக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்து வெந்து தண்ணியில் வற்றி நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு டைம் வந்து நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், நம்ம தக்காளி வந்து பாதியாக வெந்தது போல் நம்ம அப்படியே சேர்த்துருந்தோம். அது உங்களுக்கு முழுசாக தெரியும் பாருங்கள். இது போல் இருந்தால் நம்ம சாப்பிடும் பொழுது அந்த தக்காளி வந்து முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வெஜிடபிள் எதுவும் சேர்க்கல இல்லைங்களா, அதனால் தக்காளியோடு சாப்பிடும்பொழுது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து தேவை அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து கறி மசாலா சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லை அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இந்த மசாலாவோட பச்சை வாசம் போயிடும். அப்போ வந்து நமக்கு குருமா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்ததும் நீங்கள் வந்து கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.